பெண் காவல் உதவி ஆய்வாளர் சுஜாதா தேவி எழுதிய தேவதை என்ற புத்தகத்தை தாம்பரம் கமிஷனர் அபின் தினேஷ் மோதக் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தில் வெளியிட்டார். தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் காவல் உதவி ஆய்வாளர் சுஜாதா தேவி 1997ஆம் ஆண்டு காவல்துறையில் பணியில் சேர்ந்து கடந்த 28 ஆண்டுகளாக காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். காவல்துறையில் 28 ஆண்டுகளில் பல வழக்குகளை இவர் சந்தித்துள்ளார். காவல்துறையில் இவர் கடந்து வந்த அனுபவத்தை வைத்து ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அதற்கு தேவதை என்ற பெயர் சூட்டியுள்ளார். இவர் எழுதிய புத்தகத்தில் குழந்தை, பெண்கள் நலன், கல்வி, காதல், குடும்பம், சமூகம், பாசம், கிரைம் போன்ற 17 சிறுகதைகளை அனைத்து தரப்பினருக்கும் பிடிக்கும் வகையில் எழுதியுள்ளார். இவர் எழுதிய புத்தகத்தை தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் வெளியிட்டார். ஆணையர் வெளியிட்ட புத்தகத்தை கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி, உதவி ஆணையர்கள் வைஷ்ணவி, வெங்கடேசன், விக்டர் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர்.